உங்க ஆட்கள் தான் ராத்திரி போல பைக்கிலையும் கார் இந்த ஜீப்புலையும் சுற்றுறது. உங்களுக்கு தான், நீங்க தான் ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை உங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வேணுதான் சார் போராட்டம், வேற யாருக்கும் இல்லை.
நாங்க ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லல, இந்த இடத்துல பண்ணுங்கன்னு தான் சொல்றோம்.
நாங்க வந்து சொன்னது அந்த இடம் தான். அதுக்கப்புறம் வந்து பிரச்சனை கொடுக்கா
ஒண்ணும் இல்ல, இங்க வந்து பண்ணுங்க. வேணாம், நான் ஆஃப்டர் வந்து நடந்து ஒண்ணும் இல்ல.
இல்ல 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 வேணாம் மேடம் மேடம் ப்ளீஸ் ப்ளீஸ், அதில் இல்லை. நீங்கள் ஒன்று ஒன்று சார், நான் போலீஸுக்கு 100% சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆள் தான் சார்.
ஒண்ணு கேட்டுக்கோங்க, ஒண்ணு. நீங்க நடந்து போறதுக்கு என்ன
இது வந்து இது சார் ஏற்கனவே நான் குளுத்தரையில் ஒரு வாழை நடு போராட்டம் நடத்துவோம். அந்த சமயத்தில் சொன்னாங்க இப்போ ஒரு வாரத்தில் எல்லாம் அலர்ட் ஆகிட்டு முடிஞ்சு போச்சு. இப்போ திரும்ப நேற்றைக்கு எம்எல்ஏ சொல்லாங்க ஒரு வாரத்தில் போகும். மார்த்தாண்டத்தில் இந்த கடையிறப்பும் மறியலும் பண்ண அவங்கள்ட்ட ஒன்றும் நீங்கள் பண்ணலையே, அவங்கள நீங்கள் எதுவும் பண்ணலையே. இப்போ தேமுதிக அது என்ன அது? ஆமாம் சார், உங்களுக்கு
கொஞ்சம் இது பண்ணுங்க.
உங்களுக்கு இந்த லைனை விட்டு நாங்கள் யாரும் அந்த பக்கம் வர மாட்டோம்.
நான் அதுக்கு ஒண்ணும் சொல்லல, அதுக்கு நீங்க போங்க, நான் வேண்டாம்னு சொல்லல. ஆர்ப்பாட்டம் மட்டும் இங்க வந்து பண்ணுங்க சார்.
அதை அங்கே பண்ணோம், இங்கே பண்ண அங்கே அங்கே நாங்கள் சொன்ன இடம் அது, அந்த இடத்துல பண்ணுறோம்.
அதை நீங்க நான் சொல்ல இதை மட்டும் ஒண்ணு எடுத்துக்கிட்டாங்க.
சரி, நம்ம ஆட்கள்ல வந்தாச்சா? ஏய் ஓடு, ஏய் ஆறு ஒரு வண்டிக்கும் எல்லாம் எல்லாம் கொடியை கொடுங்க, கொடியை கொடுங்க, எல்லார்கிட்டையும் கொடுங்க, கொடியை கொடுங்க.
தேமுதிக போராட்டம். உயிரை வாங்கும் ரோடை சரி பண்ணு, உடனடியாக சரி பண்ணு. மத்திய அரசு, தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய சார்பாக நமது இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டனுடைய நல்லாசியோடும் நமது கழகத்தினுடைய காவல் தெய்வம் கழகத்தினுடைய துணை நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்னியாருடைய ஆணைக்கிணங்கவும் இன்றைக்கு தேசிய நெடுஞ்சாலை கன்னியாகுமரி மாவட்டத்திலே நாகர்கோவிலிருந்து களியக்காவிளை செல்லுகின்ற தேசிய நெடுஞ்சாலை குளம் போல பல இடங்களில் குளிக்கின்ற அளவிற்கு தண்ணீர் தேங்கி நிற்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டதன் காரணமாக நமது கழகத்தினுடைய காவல் தெய்வம் அன்னியார் அவர்கள் இதை தெரிந்து நம்முடைய கழகத்தினுடைய சார்பாக இந்த பகுதியிலே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று நம்முடைய கழகத்துடைய காவல் தெய்வம் அன்னியார் அவர்கள் சொன்னதன் ஆணைக்கிணங்க இன்றைக்கு இந்த பகுதியிலே மிகப்பெரிய ஒரு போராட்டம் தமிழக வரலாற்றிலே கன்னியாகுமரி மாவட்டத்திலே ஆளுங்கட்சி கூட நடத்த முடியாத ஒரு போராட்டத்தை இன்றைக்கு இந்த போராட்டத்தின் விளைவாக ஞாயிற்றுக்கிழமை போஸ்ட் ஓட்டணும். ஞாயிற்றுக்கிழமை போஸ்ட் ஓட்டணும்னு இந்த விளவங்கோடு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சொல்லுகின்றார், சாலை ஒரு வாரத்திற்குள்ளால் போடப்பட வேண்டும். இதற்கு முன்னால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நெடுஞ்சாலையிலே ஒரு போராட்டத்தை நடத்துகின்ற போது அன்றைக்கு இங்கே இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னார் என்னவென்று சொன்னால், ஒரு வாரத்துக்குள்ளால் சாலை போட்டு முடிக்கப்படும், இத்தனை கோடி ரூபாய் அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது என்று சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் 2.5 ஆண்டு காலமாக இன்றைக்கு வரைக்கும் இந்த சாலையை செப்பனிடப்படவில்லை. அதை கண்டித்துதான் இந்த போராட்டமே தவிர இந்த மக்களுக்கான போராட்டம் இது. காவல்துறைக்காக இருந்தாலும் சரிதான், மக்களுக்காக இருந்தாலும் சரிதான், அனைவரும் இந்த பகுதியிலே சரியாக செல்ல வேண்டும். நடந்து செல்லக்கூட முடியாத அளவிலே இன்றைக்கு இந்த சாலை இருக்கிறது என்று சொன்னால் மிக கேவலமாக இருக்கிறது. நான் காவல்துறையை எப்போதும் மதிக்கக்கூடியவன். ஆனால் காவல்துறை எங்களை தடுத்து இருக்கிறது என்று சொன்னால் மிகவும் வேதனையாக இருக்கிறது. இந்த போராட்டம் இன்னும் விடப்போறதில்லை. இந்த போராட்டம் மேலும் தொடரும். இந்த போராட்டத்தில் நீங்க சொல்லுங்க, காவல்துறை அதிகாரிகிட்ட பேசுங்க, பேசி இந்த சாலையை போட சொல்லுங்க. போட சொல்லவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் இப்படிப்பட்ட போராட்டம் அல்ல. களியக்காவிளையிலிருந்து நாகர்கோவில் வரை
வாக்களித்த மக்கள் எம்எல்ஏ எம்பி எங்கே போனார்கள்? குமரி மாவட்டம் உங்களுக்கு குப்பை தொட்டியா? திமுக ஆட்சியில் குப்பை தொட்டியா குமரி மாவட்டம்?
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.